ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா கீழே நிறைய பேர் வேலை பார்த்தாங்க. அதில் முக்கியமாக ஒரு ஆள் சேவகன். அந்த ராஜாவோட ரொம்ப நாள் பழக்கம், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அந்த ராஜாவோடையே இருந்துடுறாரு. ராஜாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்து நிறைய பேர் இவரை பற்றி இல்லாதது பொல்லாத சொல்லுவாங்க. இவர் இது செஞ்சிட்டாரு, அதை செஞ்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ராஜாவும் அதை நம்ப ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் இந்த சேவகன் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ராஜாட்ட சொல்லி, அது ராஜா நம்பிட்டு ரொம்ப கோபம் வந்துடுது அவருக்கு. உடனே அவர் தன்னுடைய மந்திரிகளை கூப்பிட்டு, இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க, இவர் பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அந்த நாட்டில் ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் என்னென்னா, இந்த ராஜாவுக்கு ஒரு நாய்கள் எல்லாம் வளர்க்கக்கூடிய ஒரு முகாம் இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸ் டாக்ஸ் எல்லாம் இருக்கும் அங்கே. இவருக்கு வேண்டாதவங்கெல்லாம் அதில் கொண்டு போய் போட்டாங்கன்னா அந்த நாய் அவங்கள கட்டி கடித்து கொதறி கொன்னுடும். அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துட்றாரு. இந்த சேவகன் அந்த ராஜாட்ட போய், ராஜா நீங்கள் கொடுத்த பனிஷ்மெண்ட் நான் ஏற்றுக்கிறேன், ஏன்னா என்றைக்குமே நான் உங்களை எதிர்த்து பேசுனது கிடையாது. ஆனால் ஒரு பத்து நாள் எனக்கு அவகாசம் கொடுங்க. எனக்கு சில பேருண்டெல்லாம் பணம் வர வேண்டியிருக்கு, சில பேருக்கு நான் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, சில பொருட்கள்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, அது கொண்டு போய் மற்றவங்ககிட்ட சேர்க்கணும், சில முக்கியமான கடமை எனக்கு இருக்குது, அதை நான் நிறைவேற்றுறதுக்கு ஒரு பத்து நாள் என் டைம் கொடுங்க. ராஜாவும் சரி, ஒரு கண்டிஷன், பதினோராவது நாள் கரெக்டாக நீங்கள் வந்துடணும், நான் அந்த பனிஷ்மெண்ட் நான் எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவேன். சரிங்க ராஜா அப்படின்ட்டு இவர் போகிறாரு. போய் ஒரு கடனை உடனே வாங்கி கொஞ்சம் பணத்தை சேகரிக்கிறாரு. நேராக இந்த நாய்கள்லாம் இருக்கக்கூடிய தோட்டம் இருக்குல்ல, அங்கே வந்து அந்த நாய்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கார். அவர்கிட்ட இந்த பணத்தை கொடுத்து, நீங்கள் பத்து நாள் ஊருக்கு போயிட்டு வாங்க, இந்த நாய்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அமுச்சு விட்றாரு. அடுத்த பத்து நாள் அந்த நாய்களுக்கு அவர் ரொம்ப செல்லமாக வளர்க்குறாரு, சாப்பாடு போடுறாரு. கொஞ்ச நாள் அந்த நாய்கள் இவரோட ரொம்ப பழகிடுது. பத்து நாள் முடிஞ்ச உடனே அவர் அந்த நாயை காப்பாளர் திரும்பி வந்துடுறாரு. இவர் மறுபடியும் தன்னுடைய ஊருக்கு வந்து ராஜான்ட்டு போயிட்டு, ராஜா இப்போ நான் வந்துட்டேன், நீங்கள் கொடுக்க வேண்டிய அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருங்க. உடனே ராஜா மந்திரி சபையை கூட்டுறாரு. கூட்டிகிட்டு அந்த மந்திரிகள்டெல்லாம் மறுபடியும் அவரை பற்றி சொல்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன பனிஷ்மெண்ட் ஒரு கொடுத்துருங்க, அந்த நாய் கூடாரத்துக்கு அதை போட்டு அமுச்சு விட்ருங்க.
அழைச்சிட்டு போகிறாங்க. ராஜாவும் போய் பார்க்குறாரு, அந்த மந்திரியும் போகிறாரு. உள்ளே அனுப்பிச்ச உடனே அந்த நாய்களெல்லாம் ஓடி வந்து இவர் நக்கி கொடுக்குது, க வாலாட்டுது, இவர் மேலே வ தோள் மேலே ஏறுது, அவ்வளோ கைண்டாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இது எப்படி ஆச்சு? சாதாரணமாக ஒரு ஆளை உள்ளே விட்டால் கடித்து கொதறுமா இல்லையா? அந்த ராஜா அந்த சேவகனை கூப்பிட்டு கேட்குறாரு, இது எப்படி நடந்தது? அது ஒன்றும் இல்லை ராஜா, நான் உங்கள்கிட்ட பத்து நாள் டைம் கேட்டேன்ல, நேராக இங்கே வந்தேன், இங்கே இருந்த அந்த நாய் காப்பாளருக்கு பத்து நாள் லீவ் கொடுத்து பத்து நாள் இந்த நாய்களை நான் காப்பாற்றினேன், பராமரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்கள் நான் உங்களுக்கு முப்பது வருஷம் உழைச்சேன், நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்க? இந்த நாய்களுக்கு நான் பத்தே நாள் தான் நான் உழைச்சேன், இந்த நாய் என்கிட்ட எவ்வளோ அன்பாக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவுக்கு அவமானமாக போயிடுது. மந்திரிகளுக்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க என்ன நடந்ததுன்னு கேட்டு. உடனே அந்த ராஜா இவரை மன்னித்து இவருக்கு வெகுமதி கொடுத்து மறுபடியும் தன்னுடைய அரண்மனையிலே வச்சுக்கிறாங்க. எதுக்காக இந்த கதையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பேருக்கு நம்ம உழைக்கிறோம், எத்தனையோ பேர் நமக்கு உழைக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் மாத்திரம், என்னதான் தப்பு செஞ்சுருந்தாலும் நன்றி என்ற ஒரு உணர்வு நமக்கு வேணும். நம்ம துச்சமாக பேசுகிறோம், நாயின்னு சொல்லி திட்டிடுறோம் மற்றவங்களை. ஆனால் அந்த நாய்க்கு இருக்கக்கூடிய நன்றி குணம் நம்மள்ட்ட எத்தனை பேர் இருக்குது? மிருகங்கள்கிட்ட கூட நம்ம நிறைய கற்றுக்கணும். இந்த கதையை உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். பண்பான சமுதாயம் வேணும்னா பண்பான மனிதர்கள் இருக்கணும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.